ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட டென் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி டாபிக் என்னென்னா வேஜஸ், சம்பள நாள். கண்டிப்பாக வந்து நாளைக்கு ஃபெஸ்டிவல் டேன்றதுனால, லீவ் டேஸ்ன்றனால இன்றைக்கே வந்து எல்லாருக்கும் க்ரெடிட் ஆகிருக்கும் சம்பளம். ஸோ வேஜஸ், ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பளம் வாங்கினீங்கன்னா ஒரு டூ பர்சன்டேஜ் ஒன் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுத்து வைங்க, சேவிங்ஸ் பண்ணி வைங்க. அதுதான் வந்து நமக்கு நல்லது. ஏன் இதை வந்து இந்த பதிவை நான் போடுறேன்னா, திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நமக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். திடீர்னு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருக்கலாம். திடீர்னு ஒருத்தவங்க வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருந்துருப்பாங்க. திடீர்னு ஒருத்தவங்க பர்த்டே ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு இடத்துக்கு போகணுன்னா நம்மள்ட்ட ஒரு சேவிங்ஸுன்னு ஒன்று இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி வந்து வேஜஸ், இன்றைக்கி சம்பளம் வாங்கினவங்க எல்லாருக்கும் ஒரு பதிவு என்னென்னா, ஒரு பர்சன்டேஜாவது நீங்கள் எடுத்து வைங்க உங்களுக்குன்னு. அப்போ தான் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். ஏன் இந்த பதிவை நான் வந்து சொல்கிறேன்னா, முக்கிய முக்கியமான ஒரு பதிவு வந்து இதுதான். இன்றைக்கி சேவிங்ஸுன்னு ஒன்று இல்லைன்னா அடுத்த நாள் வாழ்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து கஷ்டமாக, கஷ்ட சூழ்நிலையை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் வரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், திடீர்னு ஒரு செலவு வரலாம். ஸோ இப்போ நம்ம கார்லேயே போயிட்டுருக்கோம், திடீர்னு வந்து கார் பஞ்சர் ஆகிடுது. ஸோ அந்த செலவு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒரு ஒரு ஃபீவரு இல்லை what ever ஏதாவது ஒன்று ஹெல்த் இஷ்யூஸ் வருது, அதுக்கு நம்ம அந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து இந்த காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து இப்போ வந்து நம்ம பே பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் இருப்பாங்க. நிறைய பேர் லோன் பணம் கட்டுவாங்க. நிறைய பேர் குழு குழுவில் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும் இந்த சூழ்நிலை. ஸோ சேவிங்ஸுன்னு ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து என்றைக்கா இருந்தாலும் உங்கள்கிட்ட மணி இல்லாதப்ப அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆமாம், இந்த பதிவை வந்து தெளிவாக வந்து யோசித்து வச்சிங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், உங்களை பற்றி யோசித்து நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கிங்க. ஆமாம், சம்பள நாள் அன்னைக்கு மட்டும்தான் நம்மள்ட்ட பைசா இருக்கும். ஆமாம், உடனே அடுத்த நாள் வந்து செலவு பண்ணிவிடுவோம். ஏங்க இன்றைக்கி நான் வந்து பால் காசு கொடுத்துட்டேங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில் கட்டிட்டேங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஸ்கூல் ஃபீஸ்க்குன்னு அதை ஒதுக்கி வச்சிட்டோங்க.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்க போகிறோங்க, அவங்களுக்கு நகை செய்யணும். ஸோ அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டு தான் இருக்கும். நம்ம அதை வந்து நோக்கி ஓடிக்கொண்டே தான் இருக்கணும். இது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, முன்கூட்டியே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறோம். சேவிங்ஸுன்னு ஒரு பர்பஸ் நமக்கு இருந்ததுன்னா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மள்ட்ட இல்லாதப்ப அது வந்து நமக்கு கொடுத்து உதவும். ஸோ இந்த ஒரு பதிவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது முக்கியமான பதிவு. சம்பளம் வாங்கணும், நம்ம வந்து அதை வந்து அப்படியே செலவு பண்ணிட்டோன்ற ஒரு கான்செப்ட்டு நம்மள்ட்ட இருக்கிறதுனால தான் லைஃப் லாங் வந்து இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நம்மள்ட்ட இல்லாதப்ப நமக்கு யார் கொடுத்து உதவுவா? அந்த தக்க சமயத்தில் உதவணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு தான் இந்த சேவிங்ஸுன்னு ஒரு ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் ஒரு டூ பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்ட் நிறையா மணி வாங்குறவங்க டென் பர்சன்ட் கூட எடுத்து வைக்கலாம், தப்பு இல்லை. ஸோ இந்த ஒரு பதிவை வந்து நான் தெளிவுபடுத்துகிறேங்க. ஆமாம், கண்டிப்பாக வந்து நம்ம வாங்குகிற சம்பளம் வேஜஸை வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு பர்சன்டேஜ் எடுத்து வைக்கிற ஒரு கெப்பாசிட்டியை வந்து நீங்கள் வளர்த்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா சொல்கிறேன், நமக்கு இல்லாத நேரத்தில் நமக்கு கொடுத்து உதவும். நம்ம பணம் நம்மள்ட்ட தான் இருக்குது, சேவிங்ஸ்னு ஒன்று போட்டு வைக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து இந்த பதிவை வந்து சொல்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் யாருக்காவது உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம் அந்த பதிவை. So thank you so much. எல்லாருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்க. மகிழ்ச்சி தருணம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேரணும், அதுதான் என்னுடைய ஆசை. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.